modi யோடைய ஆட்சியில ரொம்ப பெரிய வெற்றியாக கொண்டாடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராமர் கோவில் திறப்பு விழா, இந்த ராமர் கோவிலுக்கு போகக்கூடிய பாதையாக இருக்கக்கூடிய இந்த ராமர் பாதையில தற்போது பெய்திருக்கக்கூடிய இந்த மலையில வந்து பாத்தீங்கன்னா குண்டும் குழியுமாக அங்கங்க வந்து காணப்பட்டு ஒட்டுமொத்த தண்ணியும் வெளியேறுவதற்கு வழி இல்லாமல் ராமர் கோவிலே ஏதோ ஒரு கடலுக்குள்ள இருப்பது போல தோற்றம் அளிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில ஒட்டுமொத்த நபர்களும் ராமர் கோவிலுடைய இந்த கட்டுமான பணிகளை பற்றியும் மற்றும் அவசர நடவடிக்கையாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் உள்நோக்கத்திற்காக திறக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராமர் கோவில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை பத்தி இன்னைக்கு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். நேயர்களுக்கு வணக்கம், நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்தியாவுல மிக முக்கியமாக ஒரு அரசு விழாவுக்கு மேல பெரிதாக கொண்டாடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் ராமர் கோவில் திறப்பு. பாபர் மசூதியை இடிச்சிட்டு அந்த இடத்துல ராமர் கோவிலை திறக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு வகையான சட்ட போராட்டங்களுக்கெல்லாம் பிறகு பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய ஆட்சியில மிகப்பெரிய ஒரு வெற்றி மகுடமாக பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கடந்து ராமர் கோவிலோட திறப்பு விழா மட்டும்தான் அவருடைய தேர்தலுடைய வெற்றியை உறுதிப்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக மிகப்பெரிய போராட்டங்களுக்கெல்லாம் பிறகு பலரையும் அடக்கி வச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் மக்களை எல்லாம் விரட்டி விட்டுட்டு கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராமர் கோவில் இன்னைக்கு அதோடைய சுற்று வட்டாரங்கள் முழுவதும் தண்ணீரால சூழப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை தான் இப்பொழுது நம்ம செய்தி வாயிலாக பார்த்துட்டு இருக்கோம். புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த பதிமூணு கிலோமீட்டர் ராமர் பாதையில ஒரு மூணு நாளைக்கு பெஞ்ச மழையிலே வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க குண்டும் குழியுமாக மாறி ஒட்டுமொத்த தண்ணியும் வெளியேற முடியாம இப்போ ராமர் கோவிலுடைய பாதை எல்லாத்தையுமே சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சி தான் ராமர் கோவிலோட கட்டுமான பணிகளை கேள்வி கேட்கக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. இதோடைய பிரதிபலிப்பாக தான் அந்த கட்டுமான பணிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச அரசு பொதுப்பணித்துறை மற்றும் ஜல் நிகாமை சேர்ந்த ஒரு மூணு இன்ஜினியரை வந்து பாத்தீங்கன்னா அலட்சியம் மற்றும் கடமையை வந்துட்டு தவறிட்டதா சொல்லி அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது பலதரப்பட்ட பகுதிகளில் வந்துட்டு சாலைகள் சரிவானதை வச்சும் மற்றும் அங்கங்க இந்த தண்ணிகள்லாம் இருக்கிறது முழுக்க முழுக்க பொதுப்பணித்துறையோடைய அலட்சிய போக்கை வந்து காட்டுது அப்படிங்கிற அடிப்படையில தான் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மற்றும் பொதுப்பணித்துறையுடைய அமைச்சர் ஏ கே சர்மா அவங்களுடைய கவனத்துக்கெல்லாம் கொண்டு போகப்பட்டிருக்கு. அதன் பின்னாடி தான் மூத்த அதிகாரிகளை வந்துட்டு இடைநீக்கம் செய்ய சொல்லி கடந்த வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் மாநில அரசாங்கம் வந்துட்டு பூகன் இஃப்ராகான் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற இந்த கம்பெனி மீது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. அகமதாபாத்தை சேர்ந்திருக்கக்கூடிய இந்த பிரைவேட் நிறுவனம் தான் அந்த கோவில் நகரத்துல கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்காக நியமிக்கப்பட்டிருக்கு. இப்ப அந்த கட்டுமான பணிகள்லாம் அந்த குறிப்பிட்ட வகையில் இருக்கக்கூடிய அந்த சாலையெல்லாம் இன்னைக்கு சரிவு இருக்கிறதால மாநில அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு எதிராக ஒரு நோட்டீஸையும் அனுப்பியிருக்கிறாங்க. தரம் குறைவான ஒரு சாலையை உருவாக்கியதை அடிக்கோடிட்டு முழுக்க முழுக்க ராமர் பாதையில மோசமான ஒரு கட்டுமான பணிகளை வந்துட்டு அலட்சிய போக்கின் காரணமாக உருவாக்கியதற்கும் அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை குறைவிக்கிற விதத்துக்கும் மற்றும் மக்கள் மத்தியில இது மிகப்பெரிய ஒரு விமர்சனமா இன்னைக்கு பேசப்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த பொதுப்பணித்துறையை சார்ந்திருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகளுக்கு தான் தற்போது சஸ்பெண்ட் ஆர்டர் பறந்திருக்கு. குறிப்பிட்ட வகையில மீண்டும் ஒரு மூன்று அதிகாரிகளின் மீது கூட துறை ரீதியான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா சில குறிப்பிட்ட தகவலின் வாயிலாக நமக்கு தெரிய வந்திருக்கு. ஜூன் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி நைட்டும் மற்றும் ஜூன் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு பெய்திருக்கக்கூடிய இந்த கனமழை காரணமாக தான் அந்த சாலையில முழுவதும் இந்த அளவுக்கு சேதமடைவதற்கு காரணமா அமைஞ்சிருக்குங்கிற ஒரு தகவலை தான் பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பணியிட நீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மூன்று அதிகாரிகளின் மீது அரசுக்கு முன்னுரிமை அளிக்கக்கூடிய பணிகளை வந்துட்டு ரொம்ப அலட்சிய போக்குல பண்ணதுக்கும், அரசுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்துவதற்கும், பொதுமக்கள் மத்தியில அரசோட நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவதற்கும் உள்ளிட்ட கடுமையான குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன் வச்சுதான் அவங்க மேல வந்து பாத்தீங்கன்னா தற்போது கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. அயோத்தியில இந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அவசர அவசரமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்டுமான பணிகள் தான் சாலைகள்ல குழி விழுந்த சம்பவங்களுக்கு மிக முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த உலோக சாலைக்கு அடியில இருக்கக்கூடிய மண் அடுக்குகள் வந்துட்டு சரியாக சுருக்கப்பட்டு இயற்கையாகவே திடப்படுத்துவதற்கு சில நேரங்கள் வந்துட்டு எடுத்துக்கும். ஆனா இந்த கும்பாபிஷேகத்தின் போது கட்டுமான பணிகள் அவசர அவசரமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதால தான் அடியில இருக்கக்கூடிய மண்ணையெல்லாம் சரியாக பதிக்க முடியாம போயிருக்கு. அதனாலதான் இந்த ரோட்ல வந்துட்டு இந்த அளவுக்கு குழிகள் உருவாகி இருக்குங்கிற வகையில பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த ஒரு அதிகாரி வந்துட்டு இந்த நடவடிக்கைக்கான காரணத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே போல இந்த ராமர் பாதை கட்டுமான நிறுவனத்துடன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அதனால இந்த ஒப்பந்தத்தின்படி இப்ப சாலையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதிப்புகளுக்கெல்லாம் அந்த குறிப்பிட்ட நிறுவனமே வந்து இழப்பீடு போட்டு மீண்டும் அதே மாதிரி கட்டுமானத்தை முடித்துக் கொள்வதற்காக கடமைப்பட்டவர்களாகவும் தற்போது அவங்க இருக்கிறாங்க. இந்த அக்ரிமெண்ட் வந்துட்டு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறதால. அதே மாதிரி வர இருக்கக்கூடிய கோவிலோடைய கருவறையில கூட கசிவுகள் வந்துட்டு தற்போது வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற வகையில பல செய்திகள்லாம் பரப்பப்பட்டிருக்கு. ஆனா இந்த கூற்றை ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த சேஸ்திர அறக்கட்டளை மறுத்திருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இந்த கனமழையின் காரணமாக கோயில் நகர்ல சில பகுதிகளில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. உள்ளூர்வாசிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளோட கணுக்கால் வரைக்கும் ஆழமான தண்ணீர்ல நடந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையா அமைஞ்சிருக்கு. இருப்பினுமே அயோத்தியை பொறுத்த வரைக்கும் ஆண்டுதோறுமே இந்த மாதிரி பெய்யக்கூடிய மழைகளால அந்த மக்கள் இந்த அளவுக்கான தண்ணியில தான் நடந்துட்டு போயிட்டு வரதெல்லாம் அவங்களுக்கு ஒரு யூஸ்வலாக இருந்தாலுமே கூட இது மாவட்ட முனிசிபல் கார்பரேஷனுடைய தவறான திட்டமிடல் மற்றும் மேலோட்டமான அணுகுமுறையை தான் வெளிப்படுத்துவதா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு தெரிவிக்கிறாங்க. முழுக்க முழுக்க ராமர் கோவிலை திறப்பதற்காகவும் அங்க இருக்கக்கூடிய சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் modi யோடைய இந்த பேர் அப்படியே ஒழிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக அவசர அவசரமாக இந்த மாதிரி ஒரு தரம் குறைவான சாலைகள்லாம் வந்துட்டு போடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை தான் இப்போ வந்து நம்மளால பார்த்துட்டு இருக்க முடியுது.
அப்ப ராமர் கோவில் திறப்புக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியல் ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறது நமக்கு வெளிப்படையாக தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட அங்க இருக்கக்கூடிய குறிப்பிட்ட மக்களை எல்லாம் அந்த இடத்துல இருந்து ரிமூவ் பண்ணிட்டு அந்த இடத்துல ராமர் கோவிலுங்கிற பேர்ல modi யோடைய அதிகாரத்தை வெளிக்காட்டணும் அப்படிங்கிறத திறக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவில் பின்னணியில இப்ப தரமற்ற இந்த ரோடுகள் சேர்ந்து ஆல்ரெடி பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை வந்துட்டு modi க்கு எதிராக நம்ம அடுக்கிட்டு இருக்க நம்ம இப்ப மீண்டும் இந்த ரோடோட பணிகளையும் குறிப்பிட்டு இன்னைக்கு அவர் மீது இருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளை அதிகப்படியாக சொல்வதற்கான ஒரு வாய்ப்பா அவரே அமைச்சு கொடுத்துட்டாரு. அயோத்தியில புதிதாக கட்டப்பட்டுட்டு வரக்கூடிய இந்த உட்கட்டமைப்புமே இடிந்து விழுந்து பருவமழைக்கு முந்தைய மழையை தொடர்ந்து தெருக்கள்ல எல்லாம் தற்போது வெள்ளம் மாதிரி போயிட்டு இருக்கிறதா தான் தற்போதைய அயோத்தியோடைய நிலவரமா அமைஞ்சிருக்கு. உத்தரப்பிரதேச அரசாங்கம் என்னதான் அந்த குறிப்பிட்ட பணியாளர்களை இடைநீக்கம் செஞ்சாலுமே கூட அவசர அவசரமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவில் கட்டமைப்பு பணிகள்ல எந்த அளவுக்கு குளறுபடிகளும் எந்த அளவுக்கு மோசடிகளும் நடந்திருக்கு அப்படிங்கறதா இன்னைக்கு மக்கள் மத்தியில வெளிப்படையா தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு தகவலாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்ரீராம ஜென்மபூமி வளாகத்துல வரவிருக்கக்கூடிய இந்த ராமர் கோவிலுக்கும் செல்லும் இந்த பரந்த சுத்தமான சாலைகளால அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவில் நகரமான இந்த அயோத்தியோடைய உண்மையான முகம் என்ன அப்படிங்கறத மூன்று நாள் பெய்த மழையிலே ரொம்ப தெளிவா புலம்பட்டிருக்கு. மழையால புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த உட்கட்டமைப்புகள்லாம் இடிஞ்சு விழுந்து சாலைகள்லாம் குழி வந்து தெருக்கள்ல வெள்ளம் புகுந்து கோவில் நகரம் கடுமையான உட்கட்டமைப்பு சவால்களுடன் சிதைஞ்சு சிக்கி தவிக்கிறது தான் தற்போதைய அயோத்தியோடைய கள நிலவரமாக இருந்துட்டு இருக்கு. குறுகலான பாதை மற்றும் அடைக்கப்பட்ட வடிகால்கள் காரணமாக தான் இந்த தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய பிரச்சனை அந்த பகுதிகளில் அதிகமாக இருந்திருக்கு. இந்த குழிகளை எல்லாம் எப்படியாவது மூடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அங்கங்க ஜேசிபியை கொண்டு வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மண் அள்ளி அப்படியே போட்டு பேட்சப் ஒர்க்கை வர பண்ணிட்டு இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இந்த சாலைகள்ல இருக்கக்கூடிய இந்த குண்டும் குழியுமான சம்பவங்களுக்கு கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆர்டர் தான் காரணம். அதனாலதான் இந்த அளவுக்கு அறகுறையா வேலை முடிஞ்சிருக்குங்கிற வகையில பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்துட்டு தங்களுடைய சைடு நியாயத்தை சொல்றாங்க. இதே மாதிரிதான் கும்பாபிஷேக விழாவிற்காக நகரத்தையே தயார்படுத்துவதற்காக அயோத்தியோடைய இந்த உட்கட்டமைப்பு திட்டம் அவசரமாக வரையப்பட்டிருக்கணும். இப்போது இது உள்ளூர் வாசிகளுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் பெரும் அளவுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்குங்கிற வகையில மாணவர் சகேத் சிங் வந்துட்டு வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இதற்கிடையில சமூக ஊடகங்கள்ல தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய காட்சிகள், ராமர் பாதையில இருக்கக்கூடிய குழிகள் மற்றும் புதிதாக புதுப்பிக்கப்பட்ட அயோத்தி தாம் ரயில் நிலையத்துல சுவர் இடிஞ்சு விழுந்திருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் மற்றும் மாநில அரச சமாஜ்வாதி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்குவதற்கு மிக முக்கிய காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. இப்படி உத்தரப்பிரதேசத்துல மிக முக்கியமாக இந்த ராமர் கோவில் திறப்பு விழா அப்படிங்கிறது ரொம்பவே மக்கள் மத்தியில பல பரபரப்பையும் மற்றும் பல சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருந்தாலுமே கூட உல ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நாளாக ராமர் கோவில் திறப்பு விழா அப்படிங்கிறது அமைஞ்சிருந்தது. அங்க இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் ரொம்ப கிராண்டா பல கோடி ரூபாவை வந்து இன்வெஸ்ட் பண்ணி ராமர் கோவிலை வந்துட்டு கட்டியிருக்கக்கூடிய நரேந்திர modi அவர்கள் இந்த அளவுக்கு அவசர அவசரமாக ஒரு ரோட்டை போடுறதுக்காக பல கோடி ரூபாய் பணத்தை இந்த பிரைவேட் கம்பெனிக்காரங்க கிட்ட எல்லாம் கொடுத்து அதையுமே சரியாக பண்ண முடியாம இன்னைக்கு ஒட்டுமொத்த ராமர் கோவிலுமே தண்ணியில மிதந்துட்டு இருக்கிறதுக்கான ஒரு காரணமா மோடியோடைய இந்த அவசர உத்தரவு தான் பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த மக்கள். அரசியல் உள்நோக்கத்துக்காக மட்டும் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராமர் கோவிலால அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் மற்றும் மக்கள் பெரும் அளவு பாதிப்படைஞ்சிருக்கிறத இப்ப நம்மளால நேர்கொண்டே பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. மக்களவை தேர்தலில் எப்படியாவது தன்னுடைய வெற்றியை உறுதிப்படுத்திக்கணும், முக்கியமா இந்த இந்துத்துவ சித்தாந்தத்தை வச்சு இந்து மக்களுடைய வாக்குகள் அத்தனையுமே தன் பக்கம் ஈர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு நோக்கத்தோட அந்த ராமர் கோவில் அப்படிங்கிறது மிக பெரிய அளவுல கொண்டாட்டத்தோட திறக்கப்பட்டிருந்தது. மோடியோடைய ஒட்டுமொத்த ஆட்சியோடைய வெற்றி என்ன அப்படின்னா பாபர் மசூதியை இடிச்ச இடத்துல ராமர் கோவிலை கட்டிட்டோம் அப்படிங்கிறதா தான் இருக்குங்கிறது தான் இன்னைக்கு பாஜகவை சேர்ந்தவர்கள் கூட ரொம்ப பெருமையாக சொல்லியிருப்பதற்கு ஒரு காரணமா அமைச்சு வச்சிருக்காரு. இப்படி எல்லா வகையிலுமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு கோவிலை கட்டும் போது அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் இன்னைக்கு பாதிப்படைகிற அளவுக்கு சரியான ஒரு சாலை வசதியை கூட போட முடியாத இந்த அரசாங்கம் இப்படி கோவிலை கட்டி மக்களுக்கு மேலும் சிரமத்தை வந்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத இங்க வெளிப்படுத்தப்பட வேண்டிய ஒரு உண்மையாகவும் அமைஞ்சிருக்கு. இத்தனை நாளா அயோத்தியில வந்துட்டு ஒரு பெரும் வெள்ளம், மழை எது வந்தாலும் கண்டு கொள்ள முடியாத ஒரு நிலையில நம்ம இருந்தாலுமே கூட இப்ப ராமர் கோவிலை கட்டி ஒட்டுமொத்த மக்களுடைய பார்வையும் அயோத்தி பக்கம் திருப்பி விட்டுட்டு இப்ப அந்த அயோத்தியவே சரியாக பராமரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் modi இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இன்னைக்கு வந்துட்டு அனைவரின் முன்னாடி வைக்கிறதும் மற்றும் எதிர்க்கட்சிகள் அத்தனை பேரும் அதை விமர்சனம் செய்வதற்கு ஒரு காரணத்தை modi அவர்களே ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு அப்படிங்கறதா வந்து பாத்தீங்கன்னா இங்க மிக முக்கியமா பார்க்கப்படுது. மேலும் நீங்க பொதுப்பணித்துறையிலிருந்து மூணு அதிகாரிகளை நீங்க வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, அப்ப அது மட்டுமே போதுமானதா? அங்க சிரமத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்க என்ன மாதிரியான ரெமெடியை கொடுக்க போறீங்க, அங்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு நீங்க என்ன மாதிரியான ரெமெடியை கொடுக்க போறீங்க அப்படிங்கிற இந்த கேள்விதான் அங்க மிக முக்கியமாக பார்க்கப்படுது. இப்படி ராமர் கோவில் திறப்பு விழாவை ரொம்ப அமோகமா கொண்டாடிட்டு சுற்றுப்புற தலங்களை வந்துட்டு ரொம்ப மோசமான சூழ்நிலையில பொதுப்பணித்துறையுடைய அலட்சிய போக்கின் காரணமாக இன்னைக்கு ராமர் கோவில் தண்ணிக்குள்ள முழுக போகுதா அப்படிங்கிற ஒரு பார்வை தான் மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக பார்க்கப்பட்டு வருது. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் அயோத்தியோட சுற்று வட்டாரங்கள்ல இருக்கக்கூடிய இந்த ராமர் பாதை குண்டும் குழியுமாக மாறி ஒட்டுமொத்த தண்ணியும் வெளியில போக முடியாத ஒரு சூழ்நிலையில உத்தரப்பிரதேச பொதுப்பணித்துறையுடைய இந்த அலட்சிய போக்க பத்தின இந்த குறிப்பிட்ட செய்தியை பத்தி தான் பார்த்திருக்கோம். இது போன்ற பலதரப்பட்ட நீதி மற்றும் அரசியல் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்முடைய வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.